டிசம்பர் மாசம் ஆரம்பத்துல இருந்து ஜனவரி 14ஆம் தேதி வரைக்கும் ஐயப்பனை பார்க்க பல கோடிக்கணக்கான பக்தர்கள் சபரிமலைக்கு போவாங்க. ஆனா இந்த யாத்திரையோட உச்சமே அந்த மகர சங்கராந்தி அன்னைக்கு நடக்கிற மகர ஜோதி தரிசனம் தான். அந்த நாள்ல ஐயப்பன் சன்னிதானத்துக்கு எதிரே இருக்கிற பொன்னம்பலமேடு மலையில ஒரு ஒளி திடீர்னு ஒரு பெரிய வெளிச்சமா தெரியும். அந்த வெளிச்சம் 3 தடவை தெரியும். அதை பார்த்த உடனே அங்க இருக்கிற கோடிக்கணக்கான பக்தர்களோட சரண கோஷம் வானத்தை பிளக்கும். நம்ம கண்ணுல கண்ணீர் வரும். நாம எல்லாரும் என்ன நம்புறோம்? மகர ஜோதிங்கிறது ஐயப்பனே நமக்கு தரிசனம் கொடுக்கிற ஒரு தெய்வீக ஒளி. இல்லைன்னா அந்த வனத்துல எப்படி அந்த வெளிச்சம் வரும்? ஆனா நிஜமாவே அங்க ஐயப்பன் தான் ஜோதியா தெரியுறாரா? இல்லைன்னா வேற யாரோ இந்த ஒளியை ஏத்துறாங்களா? அது ஏன்? அவங்க யாரு? வெயிட் வெயிட், வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஐயப்ப சுவாமி பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நீங்க ஐயப்பன் கோயிலுக்கு எத்தனை தடவை போயிருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. கேரள வனத்துறையும் திருவிதாங்கூர் தேவஸ்வம் போர்டும் சேர்ந்து மறைக்க நினைச்ச ஒரு பெரிய சர்ச்சை உண்மை இருக்கு. வாங்க நம்ம பயப்படாம அந்த காட்டு பாதை வழியா உள்ள போய் அந்த ரகசியம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த மகர ஜோதி எங்க இருந்து வருதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஐயப்பன் சன்னதிக்கு எதிரில தெற்கு நோக்கி அடர்ந்த காட்டுக்குள்ள இருக்கிற ஒரு மலைதான் பொன்னம்பலமேடு. இந்த மலையை பாக்குறதுக்கு நமக்கு தூரமா இருக்கும். அங்க போக சாதாரண மனிதர்களால முடியாது. அந்த அளவுக்கு அது அடர்ந்த வனவிலங்குகள் நடமாட்டம் உள்ள இடம். கேரள வனத்துறையோட கட்டுப்பாட்டுல இருக்கிற இந்த மலைக்குள்ள யாருக்கும் அனுமதி கிடையாது. அங்க ஒரு கிராமமோ வீடுகளோ இல்ல. அப்போ அங்க எப்படி ஒளி வருது? மகர ஜோதிங்கிறது ஒரு வானியல் நிகழ்வான மகர சங்கராந்தி அன்னைக்கு தான் நடக்குது. அதாவது சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு மாறுற நேரம். இது நம்ம தமிழ்நாட்டோட தை மாத பிறப்பு. இந்த நேரத்துல வானத்துல ஒரு குறிப்பிட்ட கிரக சேர்க்கை நடக்கும். அதுக்கும் இந்த ஜோதிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கான்னு பார்த்தா நமக்கு விடை கிடைக்கல. கோடிக்கணக்கான பக்தர்கள் வந்து ஜோதி தெரியிற அந்த நேரம் ஐயப்பனை பார்த்தா நமக்கு மோட்சம் கிடைக்கும்னு நம்புறாங்க. இந்த அளவுக்கு புனிதமா கருதப்படும் ஒரு நிகழ்வு மனிதனால நடத்தப்பட்டதா இருந்தா அது எவ்வளவு பெரிய அதிர்ச்சி உண்மை. இப்போ இந்த மர்மத்தை துரத்தி பிடிக்கலாம் வாங்க. பல வருஷமா சபரிமலை நிர்வாகத்தை நடத்துற திருவிதாங்கூர் தேவஸ்வம் போர்டு சொல்லிட்டு இருந்த விஷயம் என்னன்னா, இது ஒரு தெய்வீக ஒளி, ஐயப்பனே வானத்துல ஜோதியா தெரியுறாருன்னு பக்தர்கள் எல்லாரும் அதை நம்புனாங்க. வேற என்னதான் நம்ப முடியும்? அவ்வளோ பெரிய காட்டுல அவ்வளோ கரெக்டான நேரத்துக்கு எப்படி ஒளி வரும்? ஆனா உண்மைய சொல்ல போனா மகர ஜோதிங்கிறது மனிதனால ஏற்றப்பட்ட ஒரு சடங்கு தான். இந்த உண்மையை சொன்னா நமக்கு கோபம் வரலாம். ஆனா இந்த சடங்கு செய்யறவங்க யாரு, அவங்க ஏன் இதை செய்யறாங்க? இங்கேதான் விஷயமே ரொம்பவும் சுவாரஸ்யமா மாறுது. அந்த ஒளியை ஏத்துறவங்க வேற யாரும் இல்ல, அவங்க அந்த பொன்னம்பலமேடு வனத்தை ஒட்டி வாழ்ந்துட்டு வரக்கூடிய பழங்குடி மக்கள். அவங்க பேரு மலையர்கள். இந்த மலையரையர்கள் தாங்கள் தான் சபரிமலையோட பூர்வீக காவலர்கள்னு சொல்லிட்டு வர்றாங்க. கேரள அரசாங்கத்துக்கும் திருவிதாங்கூர் தேவஸ்வம் போர்டுக்கும் பல வருஷமா இந்த ஜோதி விஷயத்துல இருந்த ரகசியம் என்னன்னா, இந்த ஒளியை ஏத்துறது அந்த பழங்குடி மக்கள் தான். ஆனா இதை அதிகாரப்பூர்வமா வெளியில சொல்ல பயந்துட்டு இருந்தாங்க. அப்படி சொன்னா பக்தர்கள் நம்பிக்கை உடஞ்சிடும்னு அவங்க நினைச்சாங்க.
மகர ஜோதிய மலையர்கள் சும்மா ஏத்துறது இல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு வரலாற்று உரிமை இருக்கு. மலையர்கள் சொல்ற கதை என்னன்னா, ஐயப்பன் மகிஷிய வதம் செஞ்சுட்டு எங்க அமரலாம்னு அம்பு எய்தாரோ அந்த இடத்த தங்களுக்குரிய நிலமா அவங்க தான் ரொம்ப காலமா பார்த்துட்டு இருக்காங்க. ஐயப்பன் அங்க அமர்ந்தப்ப இருந்து அவங்க தான் ஐயப்பனுக்கு பழங்கால முறைப்படி பூஜை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. பிற்காலத்துலதான் கேரள தேசம் உருவான பிறகு நம்பூதிரி பிராமணர்களால கோயிலோட நிர்வாகமும் பூஜைகளும் எடுத்துக்கப்பட்டுச்சு. ஆனா மலையர்களோட அந்த உரிமை மகர ஜோதி வடிவத்துல தொடர அனுமதிக்கப்பட்டுச்சு. தை மாச பிறப்பன்னைக்கு தாங்கள் பூர்வீகமா வழிபட்ட தெய்வத்துக்கு மரியாதை செஞ்சு ஒரு பெரிய ஜோதியை ஏத்துறது அவங்களோட வழக்கம். இது அவங்க பரம்பரையா செஞ்சுட்டு வர ஒரு சடங்கு. இந்த சடங்கு மூலமா தான் சபரிமலைக்கு வந்த ஐயப்பனை கௌரவப்படுத்துறாங்க. அந்த காலத்துல சபரிமலைக்கு வர பக்தர்கள் காட்டு வழியா வரப்போ அவங்க இருட்டுல வர்றதுக்கு இந்த ஒளி வழிகாட்டியா பயன்பட்டது. மலையர்கள் சபரிமலையை சுத்தி இருக்கிற பல சிகரங்கள்ல இந்த ஜோதியை ஏத்த பழங்காலத்துல இருந்தே முயற்சி செஞ்சிருக்காங்க. அதுல ஐயப்பனுக்கு நேரா இருக்கிற பொன்னம்பல மேட்டுல ஏத்துன ஜோதி தான் ரொம்ப பிரகாசமா தெரிஞ்சிருக்கு. இங்கதான் கேரள வனத்துறையோட உண்மையான பங்கு வருது. பொன்னம்பல மேடுங்கிறது ஒரு சாதாரண இடம் இல்ல, அது அடர்ந்த வனப்பகுதி. அங்க போறதுக்கு யாருக்கும் அனுமதி கிடையாது. இந்த மகர ஜோதி ஒரு தெய்வீக ஒளின்னு பக்தர்களும் பொதுமக்களும் நம்பணும்னா அந்த இடத்துக்குள்ள யாரும் போக முடியாத அளவுக்கு பாதுகாக்கப்படணும். இந்த வேலையத்தான் வனத்துறை ரொம்ப தீவிரமா செஞ்சுச்சு. வனத்துறையும் தேவஸ்வம் போர்டும் அந்த பழங்குடி மக்கள் ஜோதியை ஏற்ற தேவையான உதவிகளை செஞ்சு கொடுத்திருக்காங்க. வெளி உலகம் அந்த ஜோதி ஏற்றப்படுற விஷயம் தெரியவே கூடாதுங்கிறதுக்காக பொன்னம்பலமேட்டு பகுதிக்குள்ள அவங்க யாருக்குமே அனுமதி கொடுக்கல. ஜோதி ஏத்துனதுக்கு அப்புறம் அந்த பகுதி சுத்தப்படுத்தப்பட்டு யாருமே அங்க போனதுக்கான அடையாளம் தெரியாம மறைக்கப்பட்டிருக்கு. இந்த மறைக்கப்பட்ட உண்மையாலதான் மகர ஜோதி பல வருஷமா ஒரு தெய்வீக அற்புதமா பார்க்கப்பட்டுச்சு. பக்தர்களோட நம்பிக்கையை காப்பாத்துறோம்னு சொல்லி அரசு அதிகாரிகளும் கோயில் நிர்வாகமும் சேர்ந்து ஒரு சடங்க பல வருஷ ரகசியமா வச்சிருந்தாங்க. ஆனா இந்த ரகசியம் ஒரு நாள் வெடிக்க தான் செஞ்சுச்சு. இந்த மகர ஜோதி ரகசியம் 1999ல பெரிய சர்ச்சையா வெடிச்சது. சபரிமலைக்கு வந்த கூட்ட நெரிசல்ல 50க்கும் மேற்பட்ட பக்தர்கள் மிதிப்பட்டு இறந்தாங்க. இந்த சம்பவம் நடந்த பிறகு பல அமைப்புகள் நீதிமன்றத்துல வழக்கு கொடுத்தாங்க. மக்களோட உயிரை பத்தி கவலை இல்லாம வெறும் சடங்குகளை ஏன் நடத்துறீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் நீதிமன்றம் தலையிட்டு இந்த மகர ஜோதி பத்தி விசாரிக்க சொல்லி உத்தரவு போட்டுச்சு. அப்பதான் அதிர்ச்சியான உண்மை வெளியே வந்துச்சு. மகர ஜோதிங்கிறது ஒரு தெய்வீக ஒளி இல்ல, அது ஒரு சடங்கு. சபரிமலைக்கு எதிரே இருக்கிற பொன்னம்பல மேட்டுல மலையர்கள் சமுதாய மக்களால ஏற்றப்படுற ஜோதி தான். அங்க இருக்கிற ஒரு குறிப்பிட்ட இடத்துல இந்த சடங்கை செய்ய வனத்துறையும் டிடிபியும் அனுமதி கொடுத்தோம்னு அரசே இந்த உண்மையை ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் கோடிக்கணக்கான பக்தர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு. தங்களோட தெய்வமே வரதா நம்பினவங்க அது மனிதர்களால ஏற்றப்பட்ட ஜோதின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க மனசுல என்ன மாதிரி மாற்றம் வந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. சரி, ஜோதியை ஏத்துறது மனிதர்கள் தான். ஆனா அந்த ஜோதி ஏன் அவ்வளோ பிரகாசமா அவ்வளோ கரெக்டா சன்னிதானத்துக்கு எதிர தெரியுது? இங்கேதான் ஒரு சாதாரண விஞ்ஞான பார்வை வருது. பொன்னம்பல மேடுங்கிறது ஐயப்பன் சன்னதிக்கு சரியா நேரா இருக்கு.
சபரிமலை அடர்ந்த காட்டுப்பகுதி. அதனால ஜோதி தெரியிற நேரத்துல அங்க வேற எந்த வெளிச்சமும் இருக்காது. இந்த கடுமையான இருட்டு தான் அந்த சின்ன ஜோதியை கூட அவ்வளவு பிரகாசமா ஒரு பெரிய அற்புதம் மாதிரி காட்டும். இப்போ இந்த ஜோதியை ஏற்ற வனத்துறையோட உதவியோட திரிசூலம் அல்லது பெரிய தீபம் போன்ற சாதனங்களை பயன்படுத்துறதா சொல்றாங்க. இது வழக்கமான சடங்கு நெருப்பை விட பிரகாசமா எரியும். ஆக ஜோதி தெரியறதுக்கு அமானுஷ்ய காரணம் எதுவும் தேவையில்லை. அடர்ந்த வனம், சரியான கோணம், அதுக்கப்புறம் ஒரு சடங்குக்கான தீபம், இது மூணும் சேர்ந்து ஒரு பெரிய தெய்வீகத்தை உருவாக்குது. இந்த எல்லா உண்மைகளும் வெளியே வந்ததுக்கு அப்புறம் மகர ஜோதி பாக்குறத மக்கள் நிறுத்திட்டாங்களா? நிச்சயம் இல்ல. இன்றும் கோடிக்கணக்கான பக்தர்கள் இந்த மகர ஜோதியை பார்க்க தான் சபரிமலைக்கு போறாங்க. இதுல என்ன இருக்கு? மகர ஜோதி மனிதர்களால ஏற்றப்பட்டதா இருக்கலாம். ஆனா ஐயப்பன் இந்த ஜோதியை ஏத்துறதுக்கு அனுமதி கொடுத்திருக்காரு. இது ஐயப்பனோட சம்மதத்தோட நடக்கிற ஒரு சடங்கு. அதனால இது ஒரு புனிதமான சடங்குன்னு நம்புறாங்க. பக்தியோட உச்சக்கட்டத்துல இருக்கிற ஒருத்தருக்கு கண்ணு முன்னாடி வெளிச்சம் தெரிஞ்சா போதும், அது எப்படி வந்துச்சுன்னு அவருக்கு ஆராய்ச்சி செய்ய தோணாது. சாமி எனக்கு தெரிஞ்சாருங்கிற இந்த உணர்வு தான் அவருக்கு ரொம்ப முக்கியம். பல நூறு வருஷமா தொடர்ற ஒரு பாரம்பரிய சடங்கை நிறுத்துறது எளிதில்லை. மலையர் சமுதாயத்துக்கான மரியாதையாவும் இந்த சடங்கை தொடரணும்னு மக்கள் நினைக்கிறாங்க. அதனாலதான் இன்றும் மகர ஜோதிங்கிறது ஒரு சர்ச்சைன்னு தெரிஞ்சா கூட அது ஒரு பெரிய ஆச்சரியமான நிகழ்வா பார்க்கப்படுது. மகர ஜோதிங்கிறது உண்மையிலே ஒரு சடங்கு தான். பழங்குடி மக்களோட வரலாற்று உண்மைக்காக அரசும் வனத்துறையும் மறைச்சு வச்ச ஒரு உண்மைதான் இது. ஆனா இந்த உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் நாம நம்ம பக்தியை நிறுத்திக்கணுமா? வேண்டாம். சபரிமலை பயணங்கிறது மலையேற ஒரு ஜோதியை பார்க்க போறது இல்ல. அது 18 படிகளை கடந்து மனசை சுத்தப்படுத்தி ஐயப்பன் கிட்ட சரணடைய போற ஒரு தத்துவ பயணம். ஜோதி தெரிஞ்சாலும் தெரியலனாலும் உங்க மனசுல இருக்கிற பக்தி ஒளிதான் நிரந்தரமானது. மகர ஜோதிங்கிறது ஒரு வெளிச்சம்தான். ஆனா அந்த வெளிச்சத்தை உங்களை நோக்கி திருப்பிக்கோங்க. உங்களுக்குள்ள இருக்கிற ஐயப்பனோட தர்மசாஸ்தா அம்சத்தை வெளியே கொண்டு வாங்க. அதுதான் ஐயப்பன் நமக்கு கொடுக்கிற உண்மையான தரிசனம். இந்த அதிர்ச்சியான உண்மையை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.